ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய Ulakelam Sivamayam யூடியூப் சேனல் அன்பர்களுக்கும் மற்றும் வாட்ஸ்அப் குழு நேயர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் சிவபாலாவின் சிரம் தாழ்ந்த வணக்கம். அன்பர் பெருமக்களே, தேவார திருத்தலம் என்ற ஒரு ஆன்மீக சிந்தனை தொகுப்பில் உங்களோடு சிவபெருமானுடைய புகழ்ச்சி பாடல்களாகிய தேவாரம் என்ற சொல்லுக்கு பொருள் யாது, தேவாரத்தை பாடினால் என்னெல்லாம் கிடைக்கும், தேவாரங்கள் எந்தெந்த ஆலயங்களில் பாடப்பெற்றது அப்படின்னு சில சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இது முதல் சிந்தனையாக தேவாரத்தை அருளிச் செய்த இருபத்தி ஏழு திருமுறை ஆசிரியர்களில் முதலில் நால்வர்களாக போற்றப்படுகின்ற திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமானார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசக பெருமானார், இவர்கள் நால்வரும் முதல்வர்களாக போற்றப்படுபவர்கள். தேவாரத்தை அருளிச் செய்த இருபத்தி ஏழு ஆசிரியர்களில் நால்வர்கள் என்ற முதலில் இவர்களைத்தான் வைத்து அனைத்து ஆலயங்களிலும் வழிபாடு செய்கிறார்கள். அப்படி அருளியதுதான் தேவாரம். இந்த தேவாரம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னம்னா, தே அப்படின்னா இறைவன் என்று பொருள், ஆரம் என்றால் மாலை என்று பொருள், அன்பு என்று பொருள். அப்படி இறைவனுக்கு என்றும் வாடாத பாமாலையாக இந்த தேவாரத்தை அருளி செய்தார்கள். இறைவனுடைய புகழ்ச்சி பாடல்கள்தான் இந்த தேவாரம். இந்த தேவாரம் சிவபெருமானாருடைய அருள் வெள்ளத்தில் மூழ்கி திளைத்து தாம் பெற்ற பேரின்பத்தை இந்த வையகத்தில் உள்ள அனைவரும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் அருளாளர்களால் அருளப்பட்டவைதான் இந்த தேவாரம். அதுதான் பன்னிரு திருமுறைகள் என்று நாம் சொல்கிறோம். பன்னிரு திருமுறைகள் என்பது இந்த சைவ சமயத்தினுடைய முக்கிய நூலாகும், சைவர்களுக்கே உரிய நூல்.
இதுதான் பனிரெண்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு உள்ளன. ஒவ்வொரு தொகுதியும் வெவ்வேறு நாயன்மார்களால் இயற்றப்பட்ட பாடல்களை கொண்டு உள்ளது பன்னிரு திருமுறை. இவை வந்து சிவபெருமானாருடைய புகழை பாடும் பாடல்களாகும். பன்னிரு திருமுறைகளுடைய தொகுப்பு மொத்தம் இருபத்தேழு ஆசிரியர்கள் இல்லையா? அப்படி திருமுறைகளில் உள்ள பாடல்கள் வந்து பக்தி, தத்துவம் மற்றும் சைவ சித்தாந்த கருத்துக்களை விளக்குகின்றன. மேலும் இவை தமிழ் இலக்கியத்தின் மிக முக்கிய பகுதிகளாக கருதப்படுகின்றன. பன்னிரு திருமுறைகளின் பாடல்களும் பொருளும் சைவ சமயத்தின் பக்தர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஆன்மீக எழுச்சிக்கு ஒரு தூண்டுகோலாகவும் உள்ளன. அந்த வகையிலே முதலில் நால்வரில் முதல்வராக போற்றப்படுகின்ற திருஞான சம்பந்த பெருமான் சீர்காழி என்ற தலத்திலே திரு அவதாரம் செய்வர் செய்தவர். அந்த திரு சீர்காழியில் திருத்தோணிபுரம் என்ற ஆலயம் தேவார திருத்தலங்கள் என்ற ஒரு சிந்தனையில் இன்று அந்த கோயிலினுடைய சிறப்பை நாம் சிந்திக்கப் போகிறோம். அங்குதான் திருஞான சம்பந்த பெருமான் உமாதேவியினிடம் ஞானப்பாலை உண்டு முதல் தேவாரம் தோடுடைய செவியன் என்னும் பதிகத்தை பாடி அருளினார். திருத்தோணிபுரம். திருத்தோணிபுரம் என்பது சீர்காழியினுடைய வேறு பெயர். இது திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த தலம் மற்றும் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. கடல் பொங்கி வந்தபோது சிவன் தோணியில் அமர்ந்து இவ்விடத்தை மட்டும் காத்ததால் இது திருத்தோணிபுரம் என்று பெயர் பெற்றது. சீர்காழி, அந்த ஊருக்கு இன்னொரு பெயர் சீர்காழி. திருத்தோணிபுரம் சீர்காழி ஊரினுடைய பழைய பெயராகும், அதாவது புராண பெயர். அப்படி சீர்காழி பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று மற்றும் சம்பந்தர் அவதரித்த தலமாகும் இந்த தலம். சம்பந்தருடைய திருஞான சம்பந்தர் இந்த ஊரில் அவதரித்தார். மேலும் அவர் இங்கு உள்ள இந்த திருத்தோணியப்பர் கோயிலுக்கு அருகில் உள்ள குளத்தில்தான் ஞானப்பால் உண்டதாகவும் நமக்கு அருளாளர்கள் அருளியிருக்கிறார்கள். தோணிபுரம் பெயர் வர காரணம் என்ன? பிரளய காலத்தின் கடல் பொங்கி வந்தபோது சிவன் வந்து தோணியில் அமர்ந்து சீர்காழியை மட்டும் காத்ததால் அது தோணி என்று தோணிபுரம் என்று பெயர் பெற்றது. அப்படி பெயர் பெற்று அங்கே உள்ள சுவாமியினுடைய வேறு வேறு பெயர்கள் என்ன பெயர் அப்படின்னா, தேவாரம் பாடல் பெற்ற சீர்காழி சட்டைநாத சுவாமி திருக்கோயில் என்று அங்கு ஒரு பெயர் இருக்கிறது. புராணத்தினுடைய பெயர் என்ன? பழைய பெயர் பிரம்மபுரம். ஏனென்றால் பிரம்மா வந்து அங்கே வழிபாடு செஞ்சார், தவம் பண்ணினார், அதனால் அந்த ஊருக்கு பிரம்மபுரம்னு பெயர். சீர்காழி அப்படின்னு பெயர் இருக்குது. சீர்காழி சட்டநாத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிறது சீர்காழி.
மூலவர் வந்து சட்டைநாதர், பிரம்மபுரீஸ்வரர், திருத்தோணியப்பர், இது மூலவராக. உற்சவர் வந்து உற்சவர் வந்து சோமாஸ்கந்தர். அங்கு உள்ள தாயார் பெயர் பெரிய நாயகி, திருநிலை நாயகி. தலவிருட்சம் பாரிஜாதம், பவளமல்லி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் முதலாக இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் அங்கு அந்த குளத்தில் உள்ளது. இப்படி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு பெருமானார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர், இப்படி பலரும் இந்த சுவாமி திருத்தோணியப்பரை தன்னுடைய தேவார பாடல்களில் பாடியிருக்கிறார்கள். மாணிக்க வாசக பெருமான் பிடித்த பத்து என்ற பதிகத்தை திரு தோணிபுரத்தில் அருளியதாக வரலாற்றுகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஞான gnanasampanthar தன்னுடைய முந்தைய பிறப்பில் திருத்தோணிபுரம் கோயிலை பார்த்து அம்மே அப்பா என்று அழுததால் திருஞ சிவபெருமானும் உமாதேவியாரும் வந்து ஞானப்பாலை கொடுத்தார்கள். அதுபோல இதை மனதில் கொண்டு பாடினாரோ என்னவோ தெரியவில்லை. மணிவாசகரும் அந்த திருத்தோணிபுரத்து பிரம்ம பெருமானை பாடும் பொழுது அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்ற பதிகத்தை பிடித்த பத்தில் பாடியிருக்கிறார். ஆகையினால் நால்வர்களாலும் பாடப்பெற்ற இந்த கோயில் சீர்காழி என்று அழைக்கப்படுகிறது. மாவட்டம் மயிலாடுதுறை. இங்கு பிரம்மதேவன் வழிப வழிபட்டு தன்னுடைய காத்தல் தொழிலை பெற்றான். சிபி சக்கரவர்த்திக்கு பேறு பெற்ற இடம் இது. அக்னி தேவன் வந்து புறாவாக வடிவெடுத்து வந்தபொழுது சிபி சக்கரவர்த்தி பேறு பெற்ற தலம். அந்த வரலாறு உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி இந்த கோயிலுடைய சிறப்பை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி முதன் முதலாக ஞானப்பாலை உண்டவர் பாடிய திருப்பதிகம்தான் இந்த ஒரு பாடல். இந்த பாடலுக்கு பொருளையும் பாடலையும் நான் உங்களோடு பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே.
திருச்சிற்றம்பலம். இது திருத்தோணிபுரத்தில் ஞானப்பாலுண்ட சம்பந்த பெருமான் முதல் முதலில் பாடிய முதல் தேவாரம். இந்த பாடலுக்கு சின்னதாக ஒரு பொருளை நாம் சிந்திப்போம். சிவபெருமான் வந்து தோடணிந்த காதுகளை உடையவன், அதான் தோடணிந்த திருச்செவியை உடையவன், அதான் தோடுடைய செவியன். உமையை ஒரு பாகத்தே உள்ளவன். விடை ஏறி, அப்படி விடையை உமையம்மையை இடப்பாகத்தே உடையவன். விடை அதாவது காளை மாடு, அப்படி விடை மீது ஏறி ஒப்பற்ற தூய வெண்மையான பிறையை தன்னுடைய முடிமிசை சூடி இருக்கிறான். சுடுகாட்டில் விளைந்த சாம்பலை சாம்பல் பொடியை உடல் முழுதும் பூசி இருக்கிறார் சிவபெருமான். அப்படி பூசி வந்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் இதழ்களை உடைய தாமரை மலரில் விளங்கும் நான்முகன் படைத்தல் தொழில் வேண்டி முன்னை நாளில் வழிபட அவனுக்கு அருள் புரிந்த பெருமை மிக்க பிரமாபுரத்தில் எழுந்தருளியுள்ள சிவ பெருமானாகிய இவன் அல்லனோ அப்படின்னு இந்த பாட்டுக்கு வந்து பொருள் சொல்கிறார். சிவபெருமானுடைய அடையாளங்களை இங்கே சொல்கிறார். அப்படி அற்புதமான தலம் இந்த திருத்தோணிபுரம். தேவார திருத்தலங்கள் என்ற ஒரு தொகுப்பிலே இந்த திருத்தோணிபுரம் சட்டைநாத சுவாமியை பற்றி சிந்தித்தோம். இதனுடைய வரலாறு மிகப்பெரியது, நாம் இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த இது போன்ற இன்னும் பாடல் பெற்ற அற்புத சிவதலங்கள், அப்படி தேவார திருத்தலங்கள் எல்லாம் இருக்கிறது. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் செயலும் அடுத்த இது போன்ற இனிமையான பாடல் பெற்ற திருத்தலங்கள், தேவார திருத்தலங்கள் இது போன்ற நம்ம பகிர்வுகளை தொடர்ந்து உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். திருச்சிற்றம்பலம்.